எசேக்கியேல் 10ஆம் அதிகாரம் 14, 15, 22 வசனங்கள். ஒவ்வொன்றும் 4 முகங்கள் இருந்தன. முதலாம் முகம் கேருபீன் முகமும், இரண்டாம் முகம் மனுஷ முகமும், மூன்றாம் முகம் சிங்க முகமும், நாலாம் முகம் கழுகு முகமுமாய் இருந்தது. அதே போல 15, கேருபீன்கள் மேலே எழும்பின. இதுதான் நான் கேபார் நதி அண்டையிலே கண்டிருந்த ஜீவன். 22, அவைகளுடைய முகங்கள் நான் கேபார் நதி அண்டையிலே கண்டிருந்த அந்த முகங்களின் சாயலாயிருந்தது. ஒவ்வொன்றும் தன் தன் முகத்துக்கு எதிரான திசையை நோக்கி சென்றது. இங்க கேபார் நதியில கண்ட அதே தரிசனத்தை மறுபடி காண்கிறான். கேபார் நதினா எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம். அங்க 4 முகங்களை பார்க்கிறான். ஜீவன்களுக்கு இது ஒரு விதமான தூதர்கள். எல்லாமே ஓமானம்தான். தேவதூதர்களுக்கு அப்ப 4 முகம் இருக்குமா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. அதுக்கு ஆவிக்குரிய அர்த்தம் தான் உண்டு. சிலரை பத்தி சொல்லுவோம், அவன் வீட்டில் ஒரு முகத்தை காட்டுவான், வெளியில ஒரு முகத்தை காட்டுவான், மேடையில் ஒரு முகத்தை காட்டுவான், கீழே இறங்கினா ஒரு முகத்தை காட்டுவான்னு சிலரை பற்றி சொல்லுவோம். அப்படின்னா அவங்களுக்கு 2 முகம் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லை, அதுக்கு ஒரு உள்ள அர்த்தம் இருக்கிற மாதிரி இதுக்கு ஆவிக்குரிய அர்த்தம் உண்டு. எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், அவைகளுடைய முகங்களின் சாயலாவது வலது பக்கத்தில் 4 மனுஷ முகமும் சிங்க முகமும், இடது பக்கத்தில் 4 எருது முகமும் கழுகு முகமுமாய் இருந்தன. அதனால அங்க ரெண்டும் ஒண்ணுதான். 1ஆம் அதிகாரத்துல காட்டப்பட்ட காட்சியும் 10ஆம் அதிகாரத்துல காட்டப்பட்ட காட்சியும் ஒண்ணுதான்னு அவனே 2 வசனங்கள்ல திரும்ப திரும்ப சொல்றான். அங்க என்ன 4 முகம் போட்டிருக்கு? மனித முகம், கழுகு முகம், சிங்க முகம், எருது முகம். 1ஆம் அதிகாரத்துல. 10ஆம் அதிகாரத்துல என்ன போட்டிருக்கு? மனுஷ முகம், கழுகு முகம், சிங்க முகம். இந்த மூணும் ஓகே, ஒரே மாதிரி இருக்கு. ஆனா இன்னொன்னு புதுசா போட்டிருக்கு, கேருபீன் முகம். கேருபீன்னா அது ஒரு விதமான தேவதூதர்கள், தேவதூதனின் முகம்னு போட்டிருக்கு. இங்க தேவதூதனின் முகம்னு போட்டிருக்கு, அங்க எருது முகம்னு போட்டிருக்கு. ஆனா ரெண்டும் ஒண்ணுதான் போட்டிருக்கு. அதே தான் இது, இதே தான் அதுன்னு போட்டிருக்கு. அப்ப ஏதாவது மொழிபெயர்ப்பு பிழையா? இல்லை. ஏதாவது பிழை வந்து விட்டதா? இல்லை. வேத புஸ்தகம் பிழையற்றது, குறைவற்றது, பூரணமானது. ரெண்டுமே ஓமானம்தான்.
அந்த ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம், அதனாலதான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. எருது என்பது அங்க இருக்கிற எல்லாமே கழுகுக்கும் ஆவிக்குரிய அர்த்தம் உண்டு, மனுஷன்றதுக்கும் ஆவிக்குரிய அர்த்தம் உண்டு, அங்கே சொல்லப்பட்டிருக்கிற சிங்கத்துக்கும் ஆவிக்குரிய அர்த்தம் உண்டு. அதே போல கேருபின், எருது ரெண்டும் ஒன்று தான். எருது முகம்தான் தேவதூதனின் முகம், தேவதூதனின் முகம்தான் எருதின் முகம் ஓமானத்தில். அப்படி என்றால் இப்போ ஒருத்தர் சொல்றாரு, நான் மாடு மாதிரி உழைச்சேன் அப்படின்றார். இன்னொருத்தர் சொல்றாரு, நாய் மாதிரி நான் உழைச்சேன்றார். என்னய்யா அப்ப நாயும் மாடும் ஒன்னா அப்படின்னு கேட்டா அர்த்தம் ஒண்ணுதான். சொல்லப்பட்ட விஷயம். ஒருத்தர் மாடு மாதிரி உழைச்சேன்றாரு, ஒருத்தர் நாய் மாதிரி பாடுபட்டேன்றாரு. ரெண்டு பேர் சொல்ல வர கருத்து என்ன? நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறேன் அப்படின்னு கருத்து தான். இப்போ நாயும் மாடும் ஒன்றுன்னு நம்ம சொல்லிட முடியாது. அந்த மாதிரி இது ஓமானம். தேவதூதனின் ஓமானத்துல தேவதூதனின் முகம் என்றாலும் எருதின் முகம் என்றாலும் ஒண்ணுதான். இப்போ எருது என்பது எதை குறிக்கிறது? வேதத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட காரியங்களை அதை குறிக்கிறது. ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 4வது வசனம். எருதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியம் வெறுமையாயிருக்கும், காளைகளின் பலத்தினாலும் மிகுந்த வரத்துண்டு. எருது இல்லாத இடத்துல அறுவடையே இருக்காது. ஏன்னா சாலமோன் காலத்துல எருது, காளை இவைகள் தான் விவசாயத்தை மிக முக்கியமான பங்கை வகித்தன. அவைகள் இல்லை என்றால் மனுஷனே உழுது, மனுஷனே போரடித்து, மனுஷனே கொண்டாந்து களஞ்சியத்தில் சேர்க்க வேண்டுமானால் அது குறிப்பிட்ட நேரத்தில் நடக்காது. குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்தா காலியாக தான் இருக்கும் களஞ்சியம். 6 மாசத்துல நடக்க வேண்டியது 1 வருஷம் ஆகும். அதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுதெல்லாம் டிராக்டரு, பலவிதமான எந்திரங்கள் வந்துடுச்சு விவசாயத்துக்கு. அந்த காலத்தில் எல்லாமே எருது தான், காளை தான். காளைகளின் பலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு. காரணம் பலம். இப்போ வாகனத்தை நம்ம ஹார்ஸ் பவர்ன்றோம், குதிரை சக்தியில வச்சு அளக்கிறோம் ஒரு வாகனத்தை. இத்தனை ஹார்ஸ் பவர், அத்தனை ஹார்ஸ் பவர்ன்றோம். அந்த மாதிரி எந்திரத்தை காளைகளின் பலத்தை வச்சு தான் அங்கே அளந்தாங்க. காளைகளின் பலம்.
எருது என்பது ஒரு பலத்திற்கு அது அடையாளமாக இருக்கிறது. பலத்துக்கு மட்டுமல்ல, அது உழைப்புக்கும் அடையாளமாக இருக்கிறது. அப்ப தேவதூதன் என்பவனும் அப்படிதான். அவன் முதல்ல பலசாலி. ஒரு தேவதூதன் 1,80,000 போர் வீரர்களை கொன்று போட்டான், அவ்வளவு பலசாலி. இன்னொன்று, தேவதூதன் அதிகமாய் உழைக்கிறவன். எபிரேயர் 1 அதிகார கடைசி வசனம் சொல்கிறது, அவர்கள் பணிவிடை ஆவிகள். ஒரு எருதுக்கும் வேலை நேரம் கிடையாது, தேவதூதனுக்கும் வேலை நேரம் கிடையாது. எருதுக்கும் லீவு கிடையாது, தேவதூதனுக்கும் லீவு கிடையாது. அதனாலதான் நம்ம ஊர்ல நம்ம முன்னோர்கள் மாட்டுப் பொங்கல்னு ஒன்று வச்சாங்க. வருஷத்துல ஒரு நாள் மாட்டுக்கு ஓய்வு. அன்னைக்கு அது ஒரு அலங்காரம் பண்ணி அதுக்கு ஓய்வு கொடுத்தாங்க, அதை கொண்டாடினாங்க. தேவதூதனுக்கு தேவதூதன் பொங்கல் கூட கிடையாது, அவனுக்கு ஓய்வே கிடையாது. அப்போ தேவதூதனை போல அந்த ஒருவனை மாற்றுவது எது? தாவீதை பார்த்து சொன்னாங்க, நீங்க தேவதூதனை போல இருக்கீங்கயா அப்படின்னு ஒரு பெண் தாவீதை பார்த்து சொன்னான். பவுல் கலாத்தியருக்கு எழுதுனா, நீங்கள் என்னை தேவதூதனை போல ஏற்றுக்கொண்டீர்கள், நான் பலவீனத்தோடு வந்த நீங்க என்ன தேவதூதனை போல ஏற்றுக்கொண்டீங்க. காரணம் பவுலுடைய உழைப்பு. அவன் கொரிந்தியர்ல சொல்றான், 12 அப்போஸ்தலர்களை விட நான் அதிகமா பிரயாசப்பட்டேன். அவ்வளவு பிரயாணம், அவ்வளவு உழைப்பு, வேலை செஞ்சுக்கிட்டே வேற ஊழியம் பண்ணான், அவ்வளவு உழைப்பு. அதனாலதான் பவுலை தேவதூதனை போல மக்கள் பார்த்தாங்க. தாவீதும் அதே மாதிரி தான், அவனுடைய உழைப்பு, அவனுடைய பலன். அதனாலதான் அவனை தேவதூதனை போல மக்கள் பார்த்தாங்க. நம்மை மக்கள் மதிக்கணும் அப்படின்னா நாம் உழைக்கணும். அது ரொம்ப முக்கியம். மாடு மாதிரி உழைக்கணும். அப்படி உழைச்சாதான், முயற்சி எடுத்தாதான், அது உடல் உழைப்பு தான் இல்லை, மூளை உழைப்பு என்றாலும் பிரெயின் ஒர்க்குன்னு ஆனால் கூட உழைக்கணும். வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம். கல் உடைக்கிறத விட வாசிக்கிறது கஷ்டம். ஜெபம் பண்றது, மற்றவங்களுக்காக ஜெபம் பண்றது கல் உடைக்கிறத விட கஷ்டம். அது ஒரு பெரிய வேலை. வேதத்தை ஆராயிறது பெரிய வேலை. அது என்ன மொழி, இந்த 200 மொழிபெயர்ப்பு இருக்கு இங்கிலீஷில். சில மொழிபெயர்ப்புகளை ஒத்து பார்க்கணும். மூல மொழியில் என்ன வார்த்தை இருக்குன்னு ஒத்து பார்க்கணும். அதனுடைய அர்த்தம் புரியலன்னா அகராதியில் போய் அது அர்த்தம் என்னன்னு பார்க்கணும். ஒத்த வாக்கை அகராதியில் போய் இந்த வார்த்தை Bible இல் எங்கெல்லாம் வந்திருக்குன்னு பார்த்து அதெல்லாம் பார்க்கணும். அதுவும் ஒரு பெரிய வேலை தான். பிரசங்கம் பண்ணுறதும் வேலை தான், ஜெபம் பண்ணுறதும் வேலை தான்.
பேசுறதும் போய் ஆண்டவரை பத்தி மற்றவங்களுக்கு சொல்றதும் வேலை தான். அதனால வேலை செய்யறவனை தான், வேலை செய்கிற மனது இருக்கணும், வேலை செய்யணும். வீட்டு வேலையா கூட இருக்கலாம். இல்லத்தரசியா இருக்கிறவர்கள் வீட்டு வேலை செய்யணும். நம்ம நமக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறோ அந்த வேலையை செய்யும் போதுதான் நம்மை தேவதூதனை போல பார்ப்பார்கள். அதனாலதான் தேவதூதனுடைய முகம் எருதினுடைய முகம் ரெண்டும் ஒன்று, ஒரே அர்த்தம்தான் என்று எசேக்கியேல்ல எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென்.